சென்னை வடபழனியில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் நேற்று ஏற்பட்ட பயங்கர தீ விபத்தில் 4 பேர் பலியாகினர். அந்த விபத்து எப்படி நடந்தது, விபத்தின் போது உயிர் பலி எவ்வாறு ஏற்பட்டது, உயிர் பிழைத்தவர்கள் எப்படி தப்பித்தார்கள் என்பது குறித்து தீ விபத்து ஏற்பட்ட கட்டிடத்திற்குள் இருந்து நமது செய்தியாளர் சுபாஷ் அளித்த பிரத்யேக தகவல்களை தற்போது பார்க்கலாம்.
சென்னை வடபழனி தீ விபத்தில் 4 பேர் நேற்று உயிரிழந்த சம்பவம் மிகப்பெரிய ஒரு சோகத்தையும் ஒரு தாக்கத்தையும் உருவாக்கியிருந்த நிலையில் அந்த பகுதி, அதாவது அந்த பாதிப்புக்குள்ளான அந்த வீட்டில் இறந்தவர்களுடைய வீடு இதுதான். D3, இது D4 ஆனது எண், இது D3. இந்த வீட்டில் இருப்பவர்கள் தான் 4 பேர் மூச்சு திணறி, அதாவது புகை மூட்டமானது உள் வழியாக வந்து இதற்கு பதில் வழியே இல்லை, அதாவது இந்த புகை மூட்டமோ வண்டி ஏதோ செல்வதற்கான விஷயங்களோ இல்லாத காரணத்தினால் ஒட்டுமொத்தமாக மூச்சு திணறி இந்த இடத்தில் தான், இந்த வீட்டில் தான் இந்த 4 பேர் இறந்திருக்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் மிகப்பெரிய, அதாவது அவர்களால் வெளிவர முடியாத சூழல், சிறிய அளவான காற்றுப்போக்குக்கான வசதி இருந்தாலும் ஒட்டுமொத்த புகை நிரம்பும் போது அவர்களால் வெளியே வர முடியாமல் மூச்சு திணறி, அதாவது அதிகபட்சமாக லங்ஸில் பாதிக்கப்பட்டு இறந்திருக்கிறார்கள் என்பதை பார்க்க முடிகிறது. இந்த இடம்தான் தற்போது நம் இந்த வீட்டில் தான் 4 பேர் உயிர்கள், அதாவது சிறுமி சிறுவன் உட்பட 4 பேர் உயிரிழந்த வீடு இதுதான். இது போன்று, அதாவது அடுக்கு புறா கூண்டு போல அடுக்கி வைக்கப்பட்ட இந்த வீடுகளில் வாழ்வதற்கான எந்தவித வசதிகளும் இல்லாத ஒரு அடிப்படை இல்லாத நிலையில்தான் இந்த சம்பவம் அரங்கேறிக்கிறது. இந்த நிலையில இன்று வந்து விசாரணை நடத்த தொடர்ச்சியாக அதிகாரிகள் மேற்கொள்ள இருக்கிறார்கள். தாசில்தார் தற்போது ஆராய்ச்சி ஆய்வில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். தொடர்ச்சியாக இங்கு ஒரு ஆய்வு செய்யப்பட்டு உறுதியான நடவடிக்கை எடுக்கப்பட்டால் தான் இது போன்ற விபத்துகளை தடுக்க முடியும். ஒளிப்பதிவாளர் சுரேஷுடன் சுபாஷ் சந்திரபோஸ், News7 Tamil, Chennai.